என்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கி வரும்போது கூட உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய அன்பையெல்லாம் பார்த்துவிட்டு தான் வந்திருக்கின்றேன். முழுசாக மேடைக்கு வந்து சேருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
என்னுடைய கைகளோடு நான் வருவேனா, முழுதாக வருவேனா? ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது. நான் என்னோட கையை சொன்னேன், நம்பிக்கை, உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதையும் சேர்த்து தான் சொன்னேன். அண்ணன் ஐபிஎன் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த தேதி என்னிடத்திலே வாங்கப்பட்டது என்று. ஆனால் சக்கரபாணி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், ஆனால் சாமிநாதன் அவர்கள், வீரசாமிநாதன் அவர்கள் தலைவரை வைத்து இந்த திருமணத்தை நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார். தலைவரிடத்துல தான் முதல்ல தேதி கேட்கணும்னு விருப்பப்பட்டார். தலைவர் பல்வேறு அரசியல் நிகழ்ச்சிகள் இருப்பதால், பல்வேறு தேர்தல் நிகழ்ச்சிகள் இருப்பதனால அவரை அழைக்க முடியாது, நம்ம இளைஞரணி செயலாளர் அழைப்போம் அப்படின்னு வேற வழி இல்லாம தான் என்னை இன்னைக்கு அழைச்சிருக்கிறாங்க. நான் இன்னைக்கு உறுதியோடு சொல்றேன், நிச்சயமாக சொல்றேன், நீங்க தலைவரை அழைச்சிருந்தீங்கன்னா நிச்சயம் தலைவர் அவர்கள் வந்து இந்த மணமக்களை வாழ்த்தி இருப்பார்கள். இன்னொன்னையும் சொல்லுகின்றேன், தலைவர் வந்திருந்தாலும் நானும் தலைவரோட வந்து இந்த மணமக்களை வாழ்த்துவதற்கு நிச்சயமாக வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நேற்று மாலையிலிருந்து திண்டுக்கல் மாவட்டத்துல பல்வேறு நிகழ்ச்சிகள் எங்கு சென்றாலும் மக்கள் வரவேற்பு, கழகத்தினுடைய உற்சாக எழுச்சி வரவேற்பு. இன்றைக்கு இந்த அரங்கத்திற்கு என்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கி வரும்போது கூட உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய அன்பையெல்லாம் பார்த்துவிட்டு தான் வந்திருக்கின்றேன். முழுசாக மேடைக்கு வந்து சேருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. என்னுடைய கைகளோடு நான் வருவேனா, முழுதாக வருவேனா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது. நான் என்னோட கையை சொன்னேன், நம்பிக்கை, உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதையும் சேர்த்து தான் சொன்னேன். அந்த ஒரு உற்சாக வரவேற்பு அளிக்கக்கூடிய என் அருமை சகோதரிகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை இரண்டு நாட்களாக அத்தனை நிகழ்ச்சிகளும் சிறப்பான நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்த மாண்புமிகு கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஐபிஎன் அவர்களுக்கும் அண்ணன் சக்கரபாணியன் அவர்களுக்கும் என் அருமை சகோதரர் திரு I P Senthilkumar அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை, இது திருமண விழாவா இல்ல நம்முடைய மண்டல மாநாடா, கட்சியினுடைய மாநாடா என்ற அளவுக்கு இவ்வளவு எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் அண்ணன் வீராசாமிநாதன் அவர்கள் உட்பட அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.